கண்ணே சிவரஞ்சனி.
அப்பா,
இந்த காட்டுக்குள்ள எந்த வழியில போனாலும் ஒரே வழிதான் வந்து சேருகிறது.
ஆமா சரி.
இந்த காட்டை விட்டு வெளியே போனால் தானே ஊரு ஏதாவது இருந்தா போய் நம்ம உருப்படியா நம்ம தங்க முடியும்.
ஆமா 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 ஆமா.
இந்த காட்டுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறோம். யாராவது வழியில வந்தாங்கன்னா வழியை கேட்டு வெளியே போயிடலாம்.
யாருமே தெரியலையே
எவ்வளவு நேரம் தான் இந்த காட்டுக்குள்ளேயே புள்ளைய வச்சுட்டு சுத்திட்டு இருக்கிறது. தங்கா, ஏன் சாமி ஒரு மாதிரியாவே இருக்க?
அம்மா.
கண்ணே.
நாங்க தான் அப்பனும் அம்மாவும் இருக்கோம்ல.
நீ ஏன் பயப்படுற? நீ பயப்படாத.
அம்மா,
பையனே விளக்குறது போச்சு.
இவங்கெல்லாம் வனவேடர் போல இருக்கு.
இவர் கேட்டா தெரியுமா?
அன்னி கேளுங்க கேளுங்க
ஏப்பா, இந்த வனத்தை விட்டு நாங்க வெளியே போகணும். நாங்க எப்படி போறது?
நீ யாரு? அது யாரு?
நான் எங்கெல்லாம் எங்க குடும்பம்.
ஓ, குடும்பம்.
ஆமா, அது எங்க பொண்ணு.
அது பொண்ணு.
ஆமா
அண்ணா. காலையில இருந்து மாலை பொழுதாக வரை இந்த காட்டுக்குள்ளேயே நாங்க சுத்திட்டு இருக்கோம். இந்த காட்டை விட்டு வெளியே போறதுக்கு எங்களுக்கு தடம் தெரியல.
ஓ,
கொஞ்சம் வழியை சொன்னீங்கன்னா நாங்க வெளியே போயிருவோம்ல.
இந்த காட்டுக்கே ராஜா நானு.
சரி
எனக்கு தெரியாத தடம் கிடையாது. போகும் வழி அனைத்தும் எனக்கு தெரியும்.
சரி சரிப்பா, நாங்க எந்த வழியா போகணும் சொன்னா போதும், நான் போயிடுறோம்ப்பா.
நீங்க பேசுங்க, நாங்க தான் நிக்கிறோம். வழி கேட்டு வாங்க.
வழி எந்த வழியா போகணும்னா நான் என்ன சொல்றேன்னா, வழியை சொல்வதா இருந்தா
ஆமா, நாங்க எந்த வழியா போகணும்? ஏப்பா என்ன பார்த்து பேச. சரி.
வழியை சொல்வதா இருந்தா அந்த பெண்ணை நான் அடைய வேண்டும்.
அது எங்க பொண்ணுடா, அது ஏன் குழந்தை?
அறிவு மாதிரி நான்
அந்த ஒன்ன மாதிரி நான் நினைச்சா விநாயகர் நிறைய பிள்ளைங்களை அடைஞ்சிட்டு போயிருண்டாடி.
ஏய்,
நாங்க ஆத்தல அக்கப்பட்டு சேத்தல சிக்கப்பட்டு எவ்வளவோ வேதனை சுமந்து வந்துட்டு இருக்கிறோம். அட நாய, இதுதான் சொன்னாங்க, அரக்கருக்கெல்லாம் இறக்க குணமையா இருக்காருன்னு சொல்லி.
என்ன அரியா குழந்தை? ஆமா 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 ஆமா, அரியா
இது உன் தங்கச்சி மாதிரிப்பா.
நான் அண்ணனா அண்ணனா அன்னைக்கு
குழந்தைப்பா. ஆமா,
சரி, ஆ சரி, அங்க ஒலிபூர்ல கூப்பிடுறாங்களா, அதை பண்ணுவியா?
மாமானா மக்க நாள்.
இவனை விட்டுட்டு நம்ம
ஏய்,
நீ வந்துருங்க, நம்ம வழியை கேட்டு
ஓடி போயிடலாமா? மாமா நம்ம போலாமா?
எங்க போற?
போயிடலாம்.
வேண்டாமா?
இந்த காட்டுல என்னைய மீறி ஒரு அடி எடுத்து வச்சினா ஓராயிரம் அடி விழும்.
அண்ணா அண்ணா, என் பிள்ளைக்கு ஒருவேளை கஞ்சி கூட கொடுக்கலண்ணா.
அந்த பெண்ணை நான் அடைய வேணும். என்ன அண்ணா அண்ணாங்கிற?
அண்ணா வேண்டாம் தருமம் ஐயா.
வேண்டாம்பா.
அப்படியா?
வேதனை செய்யாதே.
அந்த பிள்ளை வாடா.
ஓடி ஓடி
அது அரிய குழந்தை சாமி.
அது அது
ஆமா ஆமா. ஏய் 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 ஏய்
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். ஒரே ஒரே ஒரே
வந்துரு வந்துரு போவாத.
என்னடி?
ஏ வேண்டாம் சொன்னா கேளுடா.
ஆ?
எல்லாம் வந்தா நீ லீவ் போட்ட, லீவ் போடணும்னு முடிவு பண்ணிட்டேன். விடிய விடிய கூத்து மாட்டான்.
அடியா போடுறா வேண்டாம் சொன்னா கேளு.
அவன் அழுவ மாட்டான்.
அம்மா ஏ ஏ ஏ ஏ போவாத, ஏ போவாத, ஏ இருடா போவாத, ஏ வேண்டாம்டா, ஏ இருடா, ஏ வேண்டாம் சொன்னா கேளு.
ஆ. ஏய். வா.
ஏ வேண்டாம் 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 வேண்டாம். ஏ பாரு, ஏ வேண்டாம், ஏ ஓடி வந்துருமா அந்தானவா வா.
செய்ய வேண்டாம்.
ஐயோ நீ ஓடி பாரு, ஓடி பாரு, ஓடி பாரு. ஏ வேணாம் ஐயா பாரு, ஐயா பாரு, நீ ஓடி பாருமா, ஓடி பாரு. வேண்டாம் சொன்னா கேளுப்பா.
நாங்க யாருக்கு என்ன பாவத்தை செஞ்சோமோ, பாலு யாரு கண்ணு பட்டுதோ, இந்த
ஆமா
ஏய்
பாலு காட்டுக்குள்ள இந்த பாவிட்டு வந்து மாட்டிக்கிட்டோமே.
ஏ சண்டாளா வேண்டாம்டா, டேய் சொன்னா கேளுப்பா.
டேய், நான் இத்தனை வருஷமா
படுத்து படுத்து என்னைக்காவது அடையாளம் விட்டுருக்கணுமா?
இதுக்கு தாண்டா நான் கல்யாணம் பண்ணாம இருந்திருப்பேன் பழகுது. இதுக்கு தான் நான் கல்யாணமே பண்ணாம இருந்திருப்பேன் பழகுது.
உனக்கு இன்னும் ஆவலியா?
கண்ணு நீ ஓடி தப்பிச்சு ஓடி போயிருமா.
இருங்க இருங்க, பேசுங்க, ஏதோ பேசி நானும் பிள்ளை போயிடுறேன்.
ஏய் கெழுட்டு நாயே, எங்கடா ஓட்டம் அந்த பெண்?
ஓடி போய் ஓடி போய் ஆயா, நீ அரியா பிள்ளைய காட்டி நீ நினைச்சிட்டு போற போறாயா? ஆயா,
என்னடா?
இங்க ஒரு ஆயா இருக்குதா, அரியா பிள்ளைன்னு நினைச்சிட்டு போறான், அவன் எல்லாத்தையும் பாக்குறவங்கெல்லாம் துரத்துறான்னு சொன்னேன். உட்காந்துக்காது.
ஏய், அந்த பிள்ளையை நான் அடைய வேண்டும்.
ஏண்டா
அதற்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்.
வேண்டாம்பா, வேண்டாம் சொன்னா கேளு.
ஏ விட முடியுமா முடியாதா?
டேய் ஐயா குழந்தைடா, வேண்டாம்டா.
போடுங்க இவனை போடுங்க, இவனை போடுற
முடியுமா முடியாதா?
ஏ முடியாது, ஏ முடியாது,
போடுங்க.
முடியுமா முடியாதா?
விடமாட்டேன். ஏ விடமாட்டேன்.
என்னடி?
வேண்டாம்டா, டேய் சொன்னா கேளுடா. டேய் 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 வேணாம், டேய் ஓடி போயிரு, ஓடி ஓடி போயிரு.
என்னடி? ஏய் ஏய்
வேண்டாம்ப்பா சொன்னா கேளுப்பா. ஏ ஓடி போயிருமா, ஓடி போயிரு.
என்னடி? என்ன
வேண்டாம் வேண்டாம், அடிக்காத.
அங்க போடுங்க.
என்ன என்னடி? என்னடி? என்னடி?
கண்ணு ஓடி போயிரு, ஓடி போயிரு. ஏ வேண்டாம் சொன்னா கேளுப்பா.
ஏய் ஏய்
வேண்டாம்ப்பா,
ஏய், எங்கடா?
வேண்டாம்ப்பா, நீ போவாதப்பா.
அண்ணா சாமி, அண்ணா பச்சை புள்ள சாமி, விவரம் அறியாத புள்ள.
ஏண்டா டேய், பச்சை புள்ளையோ?
ஐயோ அவ போனா போயிட்டு வேணாம், வேணாம் சாமி.
ஏண்டா என்னடா இந்த கெழுட்டு நாய்?
ஏங்க, அது பெண்ண பொண்ணை பெத்தவன அடிச்சா மட்டும் அம்மால போயிருங்க.
ஏய் ஏய்
அம்மா தான் வராங்க.
ஐயோ ஐயோ சாமி, ஐயோ அண்ணா அண்ணா டேய் அப்பா டேய், ஐயோ சாமி டேய் தாயாளி
அண்ணா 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 ஐயோ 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 ஐயோ.
ஐயோ ஐயோ
என்னடா
ஏய் வேணாம் சாமி வேணாம்டா டேய், விட்றா டேய்.
ஏய்
எங்க வீட்டுக்காரி வேண்டாம்பா சொன்னா கேளுப்பா.
உர்ரி உர்ரி காலை உர்ரி காலை உர்ரி ஏ காலை உர்ரி.
வேணாம் போவாதடா. டேய் நீ போவாதடா டேய் போவாதடா. டேய் வேண்டாம்.
ஐயா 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 ஐயா
அண்ணா தங்கம் எங்கேயா ஓடி போய் சாமி.
கண்ணு நீ ஓடி பாருமா, ஓடி பாரு.
கண்ணுக்கு மரவாது எங்கேயா ஓடி போய் சாமி.
சரி சரி, காலை விடுறி, நான் விட்டுறேன்.
வேண்டாம்
ஐயா, நேர் சித்தேஸ்வரர் கோயிலுக்கு ஓடி போயிரு.
வேண்டாம், ஐயா குழந்தைப்பா டேய்
நான் விட்டுறேன் விட்டுறேன், இரு இரு இரு.
போவாதடா, வேண்டாம் சொன்னா கேளுடா.
என்னடா ஓடு ஓடு.
ஏய் ஏய் ஏய், அப்படி கத்தாத.
எங்கேயா ஓடி போய் சாமி.
ஏண்டா
ஓய்,
ஓடி போயிருமா, ஓடி போயிரு.
அந்த பெண்ணை நான் அடைவதா இருந்தா இந்த கெளுட்டு நாய்ங்க வந்து காலையே பிடிக்குதுங்க.
ரெண்டு பேத்தையுமே அடிச்சு கொள்ளுங்க, ரெண்டு பேத்தையுமே அடிச்சு கொள்ளுங்க.
அதற்கு நான் என்ன செய்ய போகிறேன்? இவங்களை இப்படியே விட்டா அந்த பிள்ளையை அடைய முடியாது.
ஆமா ஆமா ஆமா, அடைய முடியாது முடியாது முடியாது.
ஏண்டா நான் போன உடனே என் காலை பிடிக்கிறாங்கன்னா கண்ணு இருந்தா தானே பிடிப்பாங்க.
ஆமா ஆமா, கண்ணு
என்னடா என்னடா என்ன?
ஐயோ வேண்டாம் போவா. ஐயோ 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 வேண்டாம் வேண்டாம்ப்பா சொன்னா கேளு. வேண்டாம் சொன்னா கேளு.
என்ன வேணாலும் பண்ணுவீங்க அண்ணா.
ஏய் ஏய், அந்த சுடுகோலை எடுத்துட்டு வாடா.
என்ன கொல்றதா இருந்தா கூட எங்களை கொண்டு போய் சாமி. அண்ணா அண்ணா ஐயா
அண்ணா
என்னடி
பொண்ணு அண்ணா
வேண்டாம்டா
ஏ
அண்ணா அண்ணா
டேய், டேய் வேண்டாம்டா
பிள்ளை நான்
அண்ணா
டேய்.
பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்.
அண்ணா அண்ணா
போடுங்க போடுங்க போடுங்க. இதே குத்து தான் தனங்கி இந்த மாதிரி இந்த சீசனு. ஆமா,
என்னடி அந்த பிள்ளை நான் அடைய போகிறேன்.
எனக்கு அவன ஆகுதுடா.
தங்கம் எங்கேயாவது ஓடி போயிரு சாமி.
ஐயோ நீ ஓடி போயிருமா, ஓடி தப்பிச்சு போயிரு.
தங்கம் ஐயோ எங்கேயாவது ஓடி போயிரு சாமி.
ஐயோ ஓடி தப்பிச்சு போயிருமா.
இந்த பாவி கையில சிக்கிடுவாளோ.
என்னடா பண்றது, விட மாட்டானா?
ஐயோ நம்ம வாங்க ஓடி போயிடலாம்.
ஐயோ ஓடி போயிரு, ஓடி போயிரு, ஓடி போயிரு.
ஐயோ தங்கா எங்கேயாவது ஓடி போயிரு சாமி.
கொண்டா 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 கொண்டா. நீ தப்பிச்சு ஓடி போயிருமா, ஓடி போயிரு.
ஐயோ பத்து பத்தாவது துறை எங்கேயாவது ஓடி
தங்கமா உலகமா மீசா.
ஓடி போயிருமா, ஓடி போயிரு.
போயிருப்பா. ஏய் என்னடா பண்றீங்களே?
ஏய்,
என்னடா
ஐயோ
அந்த பெண்ணுக்காகவே நான் பிறந்திருக்கிறேன்.
ஐயோ நம்ம நீங்க நீங்க அப்படியே ஓடுங்க, அண்ணா ஓடுங்க, நீங்க அண்ணா ஓடுங்க, நீங்க அண்ணா ஓடுங்க.
என்ன என்னடி பண்றான்? ஐயோ என்னன்னு தெரியலையே. ஐயோ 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 வேணாம்பா டேய், நாங்க
ஓடுறாங்க.
பெண்ணுடைய வார்த்தை கேட்டு எண்ணத்தை மறுப்பேனோ?
என்னடா பாவத்தை செஞ்சோம்?
பெண்ணுடைய வார்த்தை கேட்டு எண்ணத்தை மறுப்பேனோ? இவங்க கண்களை பிடுங்குவோம்.
அம்மா அட சண்டாளா, அட படுபாவி, என்னடா பாவத்தை செய்தோம்? ஐயோ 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 அப்பா, ஐயோ சாமி,
குடுங்க குடுங்க.
ஐயோ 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 சாமி,
ஐ ஐ ஐயோ
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ கண்ணே, அம்மா, ஐயோ சாமி,
தங்கா
ஐயோ கண்ணே, இந்த சண்டாள படுபாவி
எங்கேயாவது ஓடி போய் சாமி.
இனிமேல்
எனக்கு விதியா வீதி பாடி.
ஐயோ கண்ணே, ஐயோ சாமி,
தங்கா எங்கேயாவது ஓடி போய் சாமி.
தப்பிச்சு ஓடி பாரு கண்ணே.
நாங்க வேலைக்கு என்ன செய்தேன் தெய்வமே, நான் என்ன செய்வனோ?
ஐயோ ஐயோ மேல காக்காதடா. ஐயோ கண்ணு,
அக்கா எங்கேயாவது ஓடி போய் சாமி.
தப்பிச்சு ஓடி போயிருமா கண்ணே.
கண்ணு கெட்டாத தோட்டம் போய் ஒளிஞ்சுக்கப்பா.
அம்மா,
இந்த பாவி என்ன
ஐயோ கண்ணே தேவி, ஐயோ நம்ம பிள்ளை என்ன தெரியலையே. ஐயோ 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 சாமி, ஐயோ ஐயோ அப்பா, ஐயோ சண்டாளா, ஐயோ அப்பா, ஐயோ சாமி, ஐயோ கண்ணே, நம்ம பிள்ளை என்ன கதி ஆனாலும் தெரியலையே, எங்க இருக்கிறாலும் தெரியலையே அப்பா.
எங்க பார்வையே ஐயோ தெய்வமே, நான் என்ன செய்வனோ?
நம்ம என்னடி செய்யறது? கண்ணு இல்லாத போச்சே. அந்த சண்டாளா படுபாவி கண்ணை புடுங்கிட்டானா அம்மா.
என் பச்சை புள்ளு எங்க இருக்காளோ?
ஐயோ சாமி,
எங்கேயாவது ஓடி ஒளிஞ்சி சாமி.
ஓடி தப்பிச்சு ஓடி போயிருமா கண்ணே.
இந்த கண்ணி வந்த பாவி நானே.
ஐயோ கண்ணு ஓடி போயிரு, ஓடி போயிருமா, ஓடி போயிரு, தப்பிச்சு ஓடி போயிரு.
என்னடா என்னடா?
ஐயோ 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 அப்பா, ஐயோ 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 அட சண்டாளா பாவி, நாங்க என்னதான் பாவத்தை செஞ்சோம்?
கதியலங்கி வாடா வாடா தெய்வமே, நான் என்ன செய்வனா?
என்னப்பா செய்ய, நம்மள விதி அப்படி ஆச்சே.
அண்ணா, எங்கேயாவது ஓடி போயிட்டு சாமி.
எப்படியாவது தப்பிச்சு ஓடி போயிருமா, தப்பிச்சு போயிருமா.
இந்த பாலம் வீரமானுக்கு
ஐயோ, அடிக்காத.
ஐயோ, என் புருஷன் அடிக்காத.
வேணாம்டா, அடிக்காதடா சண்டாளா. ஐயோ அடிக்காத.
நானும் பாவியானே பாவம் செய்தேன் தெய்வமே, நான் என்ன செய்வேனோ?
ஐயோ நீ ஓடி தப்பிச்சு ஓடி போயிருமா, தப்பிச்சு போயிரு.
அக்கா, எங்கேயாவது பண்ண வர்றதுக்குள்ள ஓடி போயிரு சாமி.
வராத, ஓடி போயிரு, ஓடி போயிரு, ஓடி போயிருமா, ஓடி போயிரு.
எப்படியோ பண்ண போய் சேர்ந்துரு சாமி.
வராத, ஓடி போயிருமா, ஓடி போயிரு.
எங்கேயாவது ஓடி போயிரு தங்கம்.
ஐயோ ஓடி போயிருமா, தப்பிச்சு. ஐயோ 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 ஐயோ
சாமி
ஏய், இந்த கெளுட்டு நாய் இருக்கிற வரைக்கும் அந்த பிள்ளை அடைய முடியாது. டேய், இவனை புடிச்சு ஒரு பக்கம் தள்ளு.
சாமி சாமி சாமி, எங்க கண்ணை புடுங்க, எங்க உயிரை கூட புடுங்கிக்கிங்க சாமி.
ஆமாங்க, கேட்டுக்கலாம்.
நான் உயிருக்கு உயிரா பெத்த என் பிள்ளை ஏதாவது உபத்திரம் பண்ணி விடாது சாமி.
ஐயோ
ஏய், அது நான் பாத்துக்கிறேன்டி, நான் பாத்துக்கிறேன்டி. போடி போடி.
போட போ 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 பா பா
ஐயோ
அங்க உழுவுதுடி.
கால் எடுத்துக்கோ.
போடி போடி போடி.
ஐயோ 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 அம்மா.
ஏய் டேய்,
போடுங்க போடுங்க போடுங்க
ஐயோ
ஏய் ஏய்,
போடுங்க வாங்குறத.
கண்ணே, எப்படியா தப்பிச்சு ஓடி போயிருமா கண்ணே, ஓடி போயிரு, தப்பிச்சு போயிருமா
தூக்கிட்டு ஏய், தூக்கிட்டு ஒரு ஓரையில தள்ளுடா. ஏய், ஒரு ஓரையில தள்ளு.
சாமி சாமி
கண்ணே.
போடி போடி.
ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ கண்ணே,
சாமி, என் புள்ளைய ஒண்ணு பண்ணிவிடாது சாமி.
ஏய், கெழுட்டு நாய் என்னடா பண்ணும்?
வேண்டாம் சொன்ன கேளுப்பா,
புள்ளைய ஒண்ணு பண்ணிவிடாது சாமி.
ஏய் ஏய், உள்ள இழுத்துட்டு போடா, உள்ள இழுத்துட்டு போடா.
வேண்டாம்ப்பா சொன்ன கேளு. வேண்டாம் வேண்டாம், போவாத. நீ எங்ககிட்டயே இருப்பா, நீ எங்கேயும் போவாதப்பா.
ஐயோ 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 தங்கா, ஐயோ ஐயோ ஐயோ.
ஐயோ வேண்டாம்ப்பா சொன்ன கேளுப்பா. ஐயோ அடிக்காதப்பா, வேண்டாம் போவாத.
குளிர்காரியா?